வீட்டில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளில் முதலிடம் பிடிப்பது நாய்கள். காரணம், வீட்டை காப்பது உட்பட மனிதர்களுக்கு பல விஷயங்களில் இது உதவிகரமாக இருப்பதுதான். ஆனால் வீட்டில் வளர்க்கப்படும் நாயாகவே இருந்தாலும் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். அமெரிக்காவின் விஸ்கான்சின் பகுதியை சேர்ந்தவர் கிரெக். இவர் தனது வீட்டில் நாய் ஒன்றை செல்ல பிராணியாக வளர்த்து வந்தார். அவ்வப்போது நாயுடன் இவர் விளையாடுவது வழக்கம். அப்போது நாய் தன்னுடைய நாக்கால் அவருடைய உடல் பாகங்களை நக்கியுள்ளது. இதனை விளையாட்டாக எடுத்துக்கொண்டதால் அவர் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் திடீரென கிரெக்குக்கு கடும் காய்ச்சல், வாந்தி போன்ற உடல் உபாதைகள் ஏற்பட்டுள்ளன. தொடக்கத்தில் இதை அவர் சாதாரணமாக எடுத்துக்கொண்டார். இதன் விளைவாக அவரது உடல் முழுவதும் ஆங்காங்கே புண் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கும் சென்றுள்ளார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது உடலில் நாய் மூலம் பரவக்கூடிய பதோகென் என்ற பாக்டீரியா கலந்திருப்பதை கண்டுபிடித்தனர். இந்த பாக்டீரியாக்கள் நாய் நக்கும் போதோ அல்லது நாய் கடிக்கும் போதோ எச்சில் வழியாக மனித இரத்தத்தில் கலக்கக்கூடியவை. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக கொண்ட கிரெக்கை இந்த பாக்டீரியா வேகமாக தாக்கியுள்ளது. பாக்டீரியாவை செயலிழக்க வைக்கும் நோய் தடுப்பு சக்தி அவருக்கு இல்லாமல் போனது. இதுதான் முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. இந்த பாக்டீரியா தாக்குதலின் விளைவாக அவரது 2 கால்கள் மற்றும் ஒரு கை அழுகிவிட்டது. இதனால் அவை உடலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளன. பின்னர் மூக்கும் அழுகி போனதால் அது நீக்கப்பட்டு பிளாஸ்டிக் சர்ஜரியும் செய்யப்பட்டுள்ளது.